பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கள் கிழமை ராசிபலன் இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு பொறுமை திட்டமிடுதல் மற்றும் புத்திசாலித்தனமான முடிவுகள் முக்கியமான நாள் வேலை பணம் உறவுகள் ஆகியவற்றில் சிறிய சவால்கள் இருந்தாலும் நிதானமாக செயல்பட்டால் வெற்றியை காணலாம் முடிவுகளை எடுக்கும் முன் எல்லா கோணத்திலும் ஆராய்ந்து செயல்படுங்கள் வேலை மற்றும் தொழில் பணியில் உங்கள் முயற்சிகள் இன்று சிறப்பாக அமையும் உங்கள் திறமையை மேலதிகாரர்கள் கவனிப்பார்கள் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் அதனை திறம்பட செய்தால் பதவி உயர்வு பெறும் வாய்ப்பு உருவாகலாம் தொழில் முனைவோருக்கு எதிர்பாராத லாப வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல தகவல் வரும் தொழிலில் போட்டிகள் அதிகமாக இருக்கும் ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி பெறலாம் குழு வேலைகளில் உங்கள் முன்னணி நிலை வெளிப்படும் பணம் மற்றும் முதலீடு பணவரவு திருப்திகரமாக இருக்கும் ஆனால் செலவுகள் கூடலாம் பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும் பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும் புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது சேமிப்பு திட்டங்களை வலுப்படுத்துவது எதிர்கால நிதிநிலையை உறுதியாக்கும் குடும்பம் மற்றும் உறவுகள் குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் ஆனால் அமைதியாக பேசியால் தீரும் உறவினர்களின் அறிவுரையை கேட்டு செயல்பட்டால் நன்மை கிடைக்கும் நண்பர்களுடன் பழைய உறவுகளை புதுப்பிக்க சிறந்த நாள் உறவினர்கள் சிலர் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும் ஆரோக்கியம் உடல்நிலை சாதகமாக இருக்கும் ஆனால் அதிக வேலைப்படுவால் மன அழுத்தம் ஏற்படலாம் உணவுப் பழக்கங்களை மாற்றி ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள் தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும் குறைவை தவிர்க்க தேவையான ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் பரிகாரம் சந்திர பகவானை வழிபடுங்கள் மன அமைதி கிடைக்கும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும் இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள்